வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே. பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் வழக்கறிஞர் ஆம்ஸ்ட்ராங் கடந்த 5ஆம் தேதி அவரது வீட்டு வாசலிலேயே படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தலைநகரை மட்டுமல்லாது ஒட்டுமொத்த தமிழகத்தையே பெருமளவில் உலுக்கியது. ஆம்ஸ்ட்ராங் வெட்டப்பட்ட செய்தி அறிந்ததுமே மருத்துவமனைக்கு ஓடோடி வந்தது மட்டுமல்லாமல் அவரது உடல் நல்லடக்கம் செய்யப்படும் வரை இரவு பகல் பாராது உடன் இருந்தவர் இயக்குனர் pa Ranjith. மருத்துவமனையில் ஆம்ஸ்ட்ராங்கின் உடலை பார்த்து pa Ranjith தேம்பி தேம்பி அழுத காட்சி பார்ப்போரை கண்கலங்கச் செய்தது. இந்நிலையில் தனது ட்விட்டர் பக்கத்தில் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை தொடர்பாக திமுக அரசை நோக்கி பல்வேறு கேள்விகளை சரமாரியாக எழுப்பியுள்ளார் pa Ranjith. இதையடுத்து ப ரஞ்சித்திற்கு திமுக ஆதரவு நபர்கள் பலரும் காட்டமாக பதிலடி கொடுத்து வருகின்றனர். இந்த சூழலில் மறைந்த ஆம்ஸ்ட்ராங்கும் இயக்குனர் ப ரஞ்சித்தும் நெருக்கமானது எப்படி, அவர்களின் நட்பு எப்படிப்பட்டது என்பது குறித்து சுருக்கமாக பார்ப்போம். இயக்குனர் ப ரஞ்சித்தின் மாணவ பருவம் தொட்டே நன்றாக அறிமுகமானவர் மறைந்த வழக்கறிஞர் ஆம்ஸ்ட்ராங். ப ரஞ்சித்தின் கல்லூரி படிப்பிற்கு உதவியதோடு மட்டுமல்லாமல் அவர் திரையுலகில் சாதிப்பதற்கும் உந்து சக்தியாக இருந்துள்ளார் ஆம்ஸ்ட்ராங். pa Ranjith மற்றும் ஆம்ஸ்ட்ராங் இருவருக்குமே வழிகாட்டியாக இருந்தவர் மறைந்த புரட்சி பாரதம் கட்சியின் நிறுவன தலைவரான பூவை மூர்த்தி. தடாலடியாகவும் அறிவுபூர்வமாகவும் பேசுவதில் வல்லவரான பூவை மூர்த்தி பட்டியலின மக்களின் உரிமைக்காக ஓங்கி குரல் கொடுத்தவர். திருமாவளவன், செல்வ பெருந்தகை, ஆம்ஸ்ட்ராங் போன்று பல பட்டியலின தலைவர்களுக்கும் முன்னோடியாகவும் வழிகாட்டியாகவும் இருந்தவர் பூவை மூர்த்தி என்றால் அது மிகையல்ல. அம்பேத்கர் மீது அளப்பரிய ஈடுபாடு கொண்டிருந்த ஆம்ஸ்ட்ராங் அம்பேத்கர் பின்பற்றிய புத்த மதத்தை தானும் தழுவியவர். தன்னோடு பல பட்டியலின இளைஞர்களையும் புத்த மதம் பக்கம் திருப்பியவர். அந்த வகையிலேயே ஆம்ஸ்ட்ராங்கின் வழியில் ஜெய்பீம் என்கிற கோஷத்தை தீவிரமாக முன்னெடுத்த pa Ranjith புத்த மதத்தையும் பின்பற்ற துவங்கினார். அம்பேத்கரின் கொள்கைகளை அரசியல் வழியாக ஆம்ஸ்ட்ராங் முன்னெடுக்க திரைப்படம் வழியாக ரஞ்சித் முன்னெடுத்ததும் குறிப்பிடத்தக்கது. தன்னுடைய உடன்பிறந்த மூத்த சகோதரராகவே ஆம்ஸ்ட்ராங்கை கருதிய pa Ranjith சிறு வயது முதல் ஆம்ஸ்ட்ராங் மாநில தலைவராக இருந்த பகுஜன் சமாஜ் கட்சியுடன் இணைந்து பணியாற்றி வந்துள்ளார். பகுஜன் சமாஜ் கட்சியின் அரசியல் வகுப்புகளில் தொடர்ந்து பங்கேற்று வந்ததன் மூலம் தனது அரசியல் அறிவை வளர்த்து கொண்டவர் pa Ranjith. Bahujan Samaj கட்சிக்கு ஆதரவாகவும் பல்வேறு இடங்களில் பேசியுள்ளார். அதேபோல pa Ranjith தனது நீலம் பண்பாட்டு மையத்தின் மூலம் வருடா வருடம் நடத்தி வரும் வானம் கலை திருவிழா மற்றும் மார்கழியில் மக்கள் இசை உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகளுக்கும் முழு ஆதரவு அளித்து வந்த ஆம்ஸ்ட்ராங் தவறாமல் அவற்றில் கலந்து கொண்டும் வந்துள்ளார். அந்த அளவிற்கு இருவரும் கொள்கை வழியாக மிகவும் நெருக்கமான நண்பர்களாக இருந்தனர். இன்னும் சொல்லப்போனால் நண்பர் என்பதையும் தாண்டி வழிகாட்டியாகவே ஆம்ஸ்ட்ராங்கை pa Ranjith கருதி வந்தார்.
திரையுலகில் அசிஸ்டன்ட் டைரக்டராக போராடிய காலங்களில் பல்வேறு வகைகளில் ப. ரஞ்சித்திற்கு உதவி வந்த ஆம்ஸ்ட்ராங் அவருக்கு சோதனை ஏற்பட்ட காலகட்டங்களில் பாதுகாப்பாகவும் இருந்து வந்துள்ளார். திரையுலகில் போராடி பிரபல இயக்குனர் ஆனதும் ஆம்ஸ்ட்ராங் சிபாரிசு செய்த பலருக்கு தனது திரைப்படங்களில் வாய்ப்பு கொடுத்துள்ள ப. ரஞ்சித் ஆம்ஸ்ட்ராங்கின் அரசியல் செயல்பாடுகளுக்காக பெருமளவில் பொருளாதார உதவிகளும் செய்து வந்தார். பட்டியலின சமுதாயத்திலிருந்து நீ ஒருவன் திரைத்துறையில் பெரிய இயக்குநராக வந்தது மட்டும் போதாது, உன்னை போன்றே பல பட்டியலின இளைஞர்களையும் பெரிய இயக்குநராக நீ உருவாக்க வேண்டும் என ஆம்ஸ்ட்ராங் ப. ரஞ்சித்திடம் கூறிய அறிவுரையை மதித்து நீலம் புரொடக்ஷன்ஸ் எனும் திரைப்பட தயாரிப்பு நிறுவனத்தை ஆரம்பித்த ரஞ்சித் சினிமா வாய்ப்புக்காக போராடிய பல இளைஞர்களுக்கு தனது தயாரிப்பு நிறுவனத்தின் மூலம் வாய்ப்பு கொடுத்து அவர்களை இயக்குநராக உருவாக்கி வருவது குறிப்பிடத்தக்கது. ஆம்ஸ்ட்ராங்கின் இழப்பு குறித்து pa ranjith கண்ணீருடன் கூறுகையில், சிறுவயது முதலே அண்ணனின் அன்பில் ஈர்க்கப்பட்டவன் நான். திரைத்துறைக்கு நான் வந்த பிறகு என் வளர்ச்சியிலும் பாதுகாப்பிலும் என்னாலும் அக்கறை கொண்டு என்னை பாதுகாப்பு வளையத்தில் வைத்திருந்தவர். பாபா சாஹேப் அம்பேத்கரின் அரசியல் பாதையில் எவ்வித சமரசமும் இன்றி தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர். அண்ணனை இழப்பது என்பது என் வாழ்வில் மிகப்பெரிய பின்னடைவாகவே நான் கருதுகிறேன். இதை சரி செய்ய அவரின் பேச்சுக்களும் சிந்தனைகளுமே என்னை வழிநடத்தும். ஜெய்பீம் என்று குறிப்பிட்டுள்ளார்.
மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட தமிழ் ட்ரெண்டிங் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.